வணக்கம் மக்களே, welcome back to my channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆட்டு மூளை பெப்பர் ஃப்ரை தான். பிரெயினை க்ளீன் பண்ணி வச்சுட்டு அந்த மேலே இருக்கிற நரம்பை பொறுமையாக டூத்பிக்கை வச்சுட்டு ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மேலே இருக்க லேயர் வந்துடும், அதை எடுத்துடணும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை நான் ஃபைனாக சாப் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இதை ஃபஸ்ட்டு நான் ஆட் பண்ணி வறுத்துக்கிட்டேன். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணாதான் ஸ்மெல் இல்லாமல் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா அண்ட் கருவேப்பிலை கொஞ்சோண்டு அதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதை ஆற விட்டு நம்ம ஃப்ரைனாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதை நல்லா எண்ணெயில் வதங்கிட்டோன்னே கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஒன்றா சேர்ந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டோன்னே நம்ம ஒரு வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கிறத இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே நான் கல் உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு உங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா வதங்கிட்டோன்னே நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிட்டோன்னே கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த ஆட்டு மூளையை இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாக்குள்ளே நல்லா கோட் ஆகுற வரைக்கும் வந்துட்டு விட்டுட்டு ஒரு மூளையை வந்து நல்லா நாலாக பிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து இன்னர் லேயர்ஸ்லேயும் அந்த மசாலா நல்லா பிளெண்ட் ஆகும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஆட்டு மூளை ரெடி. இதை வந்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.